ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய மாபெரும் எழுச்சிகரமான போராட்டத்திலே தலைமையேற்று மாணவர்களுடைய எதிர்கால கனவை பல்வேறு சூழ்ச்சிகளால் கொலை செய்து வைத்திருக்கக்கூடிய அரசின் மெத்தன போக்கை கண்டித்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சிகரமான போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களையும் மிகுந்த எழுச்சிகரமான வீர வணக்கங்களோடு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவர் வரலாற்றில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நீட் தேர்வு என்பதை உள்ளே நுழைத்து அதற்கு முன்பெல்லாம் இருந்த மருத்துவர்கள் எல்லாம் தகுதியற்ற மருத்துவர்கள் என்பதை போல ஒரு மாய சூழ்நிலையை உருவாக்கி அதன் அடிப்படையில் மாணவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை என்கிற கனவை, மருத்துவர் என்கிற கனவை முற்றிலுமாக அழித்து வைத்திருக்கக்கூடிய மத்திய கல்விக் கொள்கையினுடைய இந்த கோட்பாடுகள் மிகுதியாக வன்மையாக இந்த இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாக கண்டிக்கப்படுகிறது. பல மருத்துவ சாதனைகளை புரிந்துள்ள மருத்துவர்கள் எவரும் நீட் தேர்விலே தங்களை சோதித்து வெற்றி பெற்றவர்கள் அல்ல. ஆனால் ஒரு மனித உயிரை பாதுகாக்கக்கூடிய இந்த மருத்துவ சேவையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் சாதாரணமாக அரசு பள்ளிகளிலே படித்து எளிமையான குடும்ப சூழ்நிலைகளிலே இருந்து அந்த குடும்ப சூழ்நிலைகளிலே ஒவ்வொருவரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அன்றாட வாழ்விலே சந்தித்து அதன் காரணமாக நான் மருத்துவர் ஆக வேண்டும் என்கிற கனவோடு பல மருத்துவர்கள் இன்றைய நாளிலே நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் சேவையை செய்து வருகின்ற இந்த மாபெரும் சூழ்நிலையில் நீட் தேர்வு என்பது அவசியமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய அவல கேள்விக்கு உள்ளாகிறது. இந்த தேர்வு என்பது நிச்சயமாக அவசியமற்ற தேர்வு. இது அந்த மாணவர்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையை முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஒரு செயல்.
ஏற்கனவே தோழர் குறிப்பிட்டது போல பல மாணவர்கள் இந்த நீட் தேர்வின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்வதை ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் அது தற்கொலை அல்ல, மன உளைச்சலை ஏற்படுத்தி தங்கள் கனவுகள் அழிக்கப்படுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி ஏற்படுத்தப்பட்ட மனித கொலைகளே. அது தற்கொலை அல்ல, அவருடைய வாழ்க்கை என்பது இல்லாமல் போய் செய்து வைத்ததின் காரணமாக உருவான கொலைகள். இவைகளெல்லாம் இனி எதிர்வரும் காலங்களில் நடக்கக்கூடாது. அப்படி நடக்காமல் இருக்க வேண்டுமானால் அந்தந்த மாணவர்கள் தங்கள் சார்ந்த ஆர் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த மருத்துவ கனவை அடைவதற்கான வாய்ப்புகளானது அனைத்து நிலை மக்களுக்கும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏழையான குடும்பத்தில் வாழக்கூடிய அந்த மாணவனாக இருந்தாலும் கிடைக்க செய்ய வேண்டும். ஆனால் தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய கடந்த 5/5/2024 நடந்த தேர்வுடைய முடிவுகள் வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்ன? 30 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் உனக்கு மருத்துவ சீட்டு என்பதை உறுதி செய்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த 30 லட்சம் ரூபாய் யார் கொடுத்து பெற முடியும்? நமக்கு வெளிவந்த செய்தி என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாணவர்கள் அந்த பணத்தை கொடுத்து வாங்கியிருக்கிறார்கள் என்பதுதான். ஆனால் வெளிவராத எத்தனையோ பணம் படைத்தவர்கள் இதே போல அரசியல்வாதிகளுடைய குடும்பங்களோ அல்லது செல்வந்தர்களுடைய குடும்பங்களோ இதற்கு முன்பாக எத்தனையோ இடங்களிலே பணத்தை கொடுத்து இதே போல மருத்துவர்களாக இருக்கிறார்கள். கடந்த ஆண்டிலே இதே போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஒன்றாக படித்த இரண்டு மாணவர்கள், அந்த ஒன்றாக படித்த இரண்டு மாணவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவனுக்கு பணம் இல்லாததால் அந்த மருத்துவக் கல்லூரியில் சேர முடியவில்லை. அதை விட குறைந்த மாணவன் அவனுடைய பெற்றோர் வைத்திருந்த செல்வத்தினால் அந்த மருத்துவ சீட்டை பெற்றுக் கொண்டார் என்ற செய்தியை நாம் பார்த்திருப்போம். அப்படியானால் இந்த படிப்பு என்பது எவ்வாறு ஒரு அனைத்து நிலையில் இருப்பவர்களுக்கும் ஒரு சமூக நீதியாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே நீட் தேர்வு என்பது ஒரு மாயையான, அதாவது அரசியல்வாதிகளும் செல்வந்தர்களும் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த தேர்வுக்கான கோச்சிங் கிளாஸ் என்பதை நடத்துகின்ற மூத்த அல்லது பெரிய ஆட்களை கொண்டவர்களுக்கு அது பணம் சம்பாதிக்கக்கூடிய இடமாகத்தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது கல்லூரி வாயிலாகவோ அல்லது கோச்சிங் சென்டர் வாயிலாகவோ இந்த பணங்களானது வசூலிக்கப்படுவதுதான் உண்மை. ஆனால் அந்த நீட் தேர்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அடிநிலையில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழையான குடும்பத்தில் வாழக்கூடிய அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதுவதற்காக, அந்த தேர்வுகளை கேட்கப்படுகின்ற கேள்விகளை சந்திப்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களை தயாரித்துக் கொள்கின்ற அந்த செயல்பாடு என்பது அது கண்ணிலே நாம் கூட இருந்து பார்ப்பவர்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்பதை நாங்களும் கூட இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தங்களுடைய அனைத்து இயல்பான செயல்பாடுகளிலிருந்தும் மாற்றப்பட்டு இரவிலே ஒரு மணி நேரம் கூட அவர்கள் தூங்குவதற்காக எடுத்துக்கொள்வதில்லை. உணவு என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். ஆனால் இப்படி தங்களை மிக அதிகமான மன உளைச்சலையும் இந்த தேர்வில் வெற்றி பெற்றால் மட்டுமே என்னால் மருத்துவராக முடியும் என்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்திய விளைவாக அவர்கள் இவ்வாறு தங்களை வதைத்துக் கொண்டு தயார் செய்து தேர்வை எழுதும் போது ஒரு புறத்திலே இந்த தேசிய தேர்வு முகமையானது கேள்வித்தாள்களை தயாரித்து பணம் படைத்த செல்வந்தர்களுக்கு அவைகளை விற்று தங்களை சிதைத்துக் கொண்டு தங்களை தயார்படுத்திக் கொண்ட அடிநிலை மாணவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை சிதைக்கும் வகையிலே தேர்வுகள் நடத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட தேர்வு என்பது எதற்கு? இதோ தமிழக அரசு தயாரித்துள்ள பாடப்புத்தகம் NCERT பாடப்புத்தகத்தை காட்டிலும் அதிக வலிமையான பாடப்புத்தகத்தை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த பாடப்புத்தகத்தை படித்திருக்கக்கூடிய மாணவர்கள் எழுதக்கூடிய தமிழக அரசினுடைய பொதுத் தேர்வில் வைக்கக்கூடிய அந்த தேர்வு மதிப்பெண் என்பது அந்த மாணவனை தேர்வு செய்யக்கூடாதா? ஏன் தேர்வு செய்ய முடியாது? அவர்களும் அதே பாடத்தை தான் படிக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசிடம் ஒரு வேண்டுகோள், தொடர்ந்து பல ஆண்டுகளாக எதிர்த்து வரக்கூடிய இந்த நீட் தேர்வுக்கு எதிரான இந்த தமிழக அரசின் குரலுக்காக நாங்களும் இணைந்து குரல் கொடுக்கிறோம். இதோ இந்த சரியான தருணம். இந்த தேசிய முகமை என்பது மத்திய அரசால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி எவ்வளவு குளறுபடிகளுக்கு உள்ளாக அத்தனையும் ஏமாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு முகமையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையில் மிக அதிக வலுவோடு இந்த தேர்வை எதிர்த்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் வருகின்ற எதிர்கால மாணவர்கள் தாங்கள் பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த அறிவை வைத்து அதன் மூலமாக எழுதக்கூடிய தேர்வை வைத்தால் போதும், அதன் மூலமாக தமிழக மாநிலத்திலே படிக்கக்கூடிய வகையில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்பதை இந்த STFI சார்பாக மிக அதிக உரத்த குரலோடு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து எதிர்வரும் நாட்களில் இது போன்ற மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு படிப்பு என்கிற பெயரிலே, தேர்வு என்கிற பெயரிலே அவர்களை தனித்து நிறுத்துவதாக எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதையும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு, நாங்கள் தொடர்ந்து STFI சார்பாக நீட் தேர்வு என்பதை முற்றிலுமாக தவிர்த்து அதை நடத்தக்கூடாது என்பதையும், அது எந்த வகையிலையும் நடத்தக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு இந்த கோரிக்கை உரையை முடிக்கிறேன். நன்றி.